ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச நூல்கோலை வச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி டேஸ்டியான ஒரு ரெசிபி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே வந்து நூல்கோல் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நூல்கோலை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக பொடி பொடியாக நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே ஆல்ரெடி பாருங்கள், ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை பாசிப்பருப்பு ஊற வச்சதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்கும், அதையும் சேர்த்தே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச அந்த நூல்கோல் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த நூல்கோல் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடியில் பருப்பு போட்டுட்டு மேலே வந்து இந்த மாதிரி நூல்கோல் போடுறது மூலமாக பருப்பு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வேகும். அதனால தான் நம்ம அப்படி ஆட் பண்ணுறோம். இதோட கூடவே வந்து கீறி வச்சுருந்த ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி வந்து எல்லாத்தோட நல்லா சேர்ந்து வரட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 விசில் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். விசில் போட்டுடலாம். இப்போ ஒரு 3-4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுது பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு அந்த நூல்கோல் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அங்கே எல்லாமே வெந்து ரெடியாக இருக்குது. இங்கே வந்து நம்ம வறுத்தரைக்க வேண்டியது வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம நூல்கோலோட ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு ரெடியாகட்டும். பருப்பு எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்ததும் இப்போ இதில் வந்து நம்ம நல்ல ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கினா போதும். இந்த நூல்கோலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. விட்டமின் ஏ, இ இருக்குது. அதே மாதிரி உடம்புல வந்து இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் இந்த நூல்கோல் எடுத்துக்கிறது மூலமாக சுகர் லெவல் டிக்ரீஸ் ஆகிறத நீங்கள் வந்து நல்லாவே பார்க்கலாம். அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளமை க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கேன்சர் இருக்கிற பேஷண்ட்ஸ் வாரத்தில் 3 தடவையாவது இந்த நூல்கோலை எடுத்துக்கிறது மூலமாக கேன்சர் கூட குறையும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது நூல்கோலில்.
மேக்ஸிமம் நூல்கோலை வந்து யாரும் அவ்வளோ பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து வறுத்தரைச்சி இதெல்லாம் போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் இருக்குது. இப்போ இந்த தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். வறுத்தது எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் அதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் வந்து மாற்றினது எல்லாத்தையும் இந்த மாதிரி தண்ணி கொட்டி நல்லா விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த வெந்த நூல்கோல் பாசிப்பருப்பில் அந்த விழுதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அரைச்சிட்டு அந்த விழுதை சேர்த்து கலக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குது. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். தேங்காய் சேர்ந்தனால ஒரு கொதி வந்தாலே போதும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் கடுகு நல்லா வெடிக்கும் போது ஒரே ஒரு வரமிளகா மட்டும் இதில் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிச்சதை இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இந்த தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டுறதே ஒரு தனி டேஸ்ட்டு தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான அரைச்சி விட்ட நூல்கோல் பாசிப்பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். சுட சுட சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிடலாம். அதே மாதிரி இதை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சப்பாத்திக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். தோசை சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நூல்கோல் வாங்கினீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ண மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.